ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை பாயசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் தேவையான உருண்டைகள் வந்து பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் தேங்காவும் நல்லா பூ மாதிரி இது பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இதில் இருந்த மிச்ச மாவில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை பண்ணி வச்சுட்டேன். அப்படியே அந்த தேங்காவும் கொஞ்சம் சுகரும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து கொழுக்கட்டை அவிச்சு வச்சு சாப்பிட்டேன். அண்ட் மாவு வந்து கொஞ்சம் லூஸாக நம்ம செய்கிறப்போ கொழுக்கட்டை வந்து அவ்வளோ சாஃப்டாக வரும். நீங்கள் மாவு கொஞ்சம் லூஸாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ மாவு நான் லூஸாக பண்ணனால அவ்வளோ சாஃப்டாக வந்துச்சு. அண்ட் இந்த கொழுக்கட்டையில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, அவ்வளோதான், தண்ணி அவ்வளோதான் ஆட் பண்ணி நல்லா லூஸாக பிணைஞ்சிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவு வந்து கலந்து கேஸில் வந்து நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் வந்து நம்ம ஆட் பண்ணலாம் போகிறோம். இப்போ நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒவ்வொரு உருண்டையாக வந்து ஆட் பண்ணணும். பார்த்து கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணணும். ஏன்னா அது தெறிக்கும். அது தெறிக்கிறப்போ அந்த கையில் பட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும். ஏன்னா அது கொஞ்சம் திக்காகிடும் பச்சரிசி மாவுனால. அண்ட் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நீங்கள் ஏலக்காவோ இல்லை சுக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா இறக்குறப்ப ஆட் பண்ணிக்கலாம். அதோட பால் கொஞ்சம் ஆட் பண்ணணும், அதை நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ முழுசாக போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுருங்க. கரையும் நினைக்காதீங்க. அது வந்து நம்ம அந்த சுடுதண்ணியில் போட்டதுக்கப்புறம் அது வந்து கரையாது. ஸோ நீங்கள் தாராளமாக நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து கிண்டி விடுறோம். அது நல்லா கொதித்து வர்றப்ப நீங்கள் இந்த பாலை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. பாலை ஆட் பண்ணியாச்சு கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதியுது. இப்போ இறக்க போகிற ஸ்டேஜில் நல்லா ஒரு இது சாப்பிட்டு பாருங்கள். வெந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் பூ போட்டுட்டு இல்லை ஏலக்காய் பவுடரான்னு சுக்கு இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நீங்கள் அப்படியே இற இறக்கிடலாம். நாங்கள் சுகர் வந்து ஆட் பண்ண மாட்டோம். தேவையான அளவு நாங்கள் போட்டுட்டு ஆட் பண்ணிக்குவோம். நீங்கள் எல்லாருமே சுகர் சாப்பிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சுகர் வந்து முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம இறக்கி பரிமாறிடலாம். நல்லாவே காஞ்சிருச்சு. ஸோ நான் உங்களுக்கு எடுத்து எடுத்து காமிக்கிறேன். அந்த கலரே மாறிடும், அந்த கொழுக்கட்டை கலரே வந்து மாறிடும். நம்ம அது நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அந்த கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சுகர் வந்து நான் போட மாட்டேன். ஏன்னா வீட்டில் பெரியவங்க இருக்கனால. ஸோ அவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு தேவையான அளவாக வந்து நாங்கள் சுகர் வந்து ஆட் பண்ணிக்குவோம். இது ஃபஸ்ட்டு எனக்கு வந்து போட்டுட்டாங்க. சுகர் நான் அளவாக போடுங்க சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அளவாக போட்டுட்டு மற்ற எல்லாத்துக்குமே சுகர் ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்த இதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இது வந்து வீக்லி டுவைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டில் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. ஆனால் அவ்வளோ ஹெல்த்தி பச்சரிசி இந்த பால் கொழுக்கட்டை பாயசன்றது அவ்வளோ ஹெல்த்தி. ஸோ நீங்கள் தயவுசெய்து குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே பழக்கப்படுத்துங்க. அவங்களோட நெஞ்சு எலும்புக இந்த எலும்புகள் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அண்ட் லேடிஸ்க்கும் நம்ம வந்து கர்ப்பப்பை வந்து ரொம்பவே வலுவாக இருக்கும் பச்சரிசியில் நம்ம செஞ்சு எது சாப்பிட்டாலும். ஸோ மறக்காமல் நீங்கள் வீக்லி டுவைஸ் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.